வருகிற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி thaipusam கொண்டாடப்படுகிறது. டிசம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை முருகருக்கு மாலை அணிந்து 48 நாட்கள் விரதத்தை பக்தர்கள் தொடங்கியுள்ளனர். 21 நாள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஜனவரி 22ஆம் தேதி மாலை அணிந்து உங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகருக்கு வருஷம் வருஷம் தைப்பூசத்திற்கு மாலை அணிந்து விரதம் இருக்கிறோம். ஆனால் அந்த தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறோம், அந்த தைப்பூசம் எப்படி உருவானது, அதோட வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த தைப்பூசம் எப்படி உருவானது, நம்ம ஏன் தைப்பூசம் இவ்வளோ விசேஷமாக கொண்டாடுறோம் என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்த்து வரும் நன்னாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. முருக பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். இந்த நாள் முருகனுக்கான நாளானதற்கு பின்னாடி ஒரு பெரிய அற்புதமான வரலாறு இருக்குது. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் போன்ற 3 அசுரர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களையே சிறைப்பிடிக்க தொடங்கிட்டாங்க. இதனால் தேவர்கள் அவர்களுக்கு பயந்து மறைஞ்சு வாழக்கூடிய நிலை உருவாயிருக்கு. தங்களோட இக்கட்டான சூழ்நிலையை மகாதேவரிடம் போய் தெரிவித்து தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காப்பாற்றும்படி வேண்டியிருக்காங்க. அசுரர்களை அழிப்பதற்காகவே சிவன் தன்னோட நெற்றி கண்ணில் இருந்து 6 தீப்பிழம்புகளை உருவாக்கியிருக்காரு. அந்த 6 தீப்பிழம்புகளும் 6 குழந்தைகளாக மாறியிருக்காங்க. அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம்தான் வளர்ந்ததுக்கு. கார்த்திகை பெண்கள் அந்த 6 குழந்தைகளுக்கும் போர்க்கலையை பயிற்சியாக அளிச்சிருக்காங்க. பிறகு ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன்னோட 6 புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அந்த 6 பேருமே இணைஞ்சு ஒருவராக மாறியிருக்காங்க. அந்த 6 குழந்தைகளோட சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைத்து தோன்றிய முருகன் பல கலைகளில் சிறந்து விளங்கியிருக்கார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞான வேலை கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி. அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினம்தான் தைப்பூச தினம். அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் முருகன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். அந்த அசுரவதம் நடந்த இடம் என்னன்னு தெரியுமா? நம்மளோட திருச்செந்தூர் தாங்க. பழனி முருகன் ஞானவேலை பெற்றதால் தான் மற்ற முருக கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.